எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசி.
அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்?
ம்
ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்?
ம் ம்
தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே.
ம்
ஆகையால் ஒருவனும் தன் இளவயதின் மனைவிக்கு துரோகம்
இளவயது மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடி.
பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்.
ஏன் மனைவிக்கு துரோகம் பண்ணா ஆவி வராருங்க? மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடி ஆவியை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். அவரோட அர்த்தம் என்னன்னா, பழைய ஏற்பாட்டுல மனைவினா புதிய ஏற்பாட்டுல பரிசுத்த ஆவியானவர்.
அல்லேலூயா.
நீ மனைவிக்கு துரோகம் பண்றது ஆவியானவருக்கு துரோகம் பண்றது ஒண்ணுதான். எந்த கனெக்ஷன் இங்க இருக்கு பாருங்க. இது நம்ம படிக்கும் போது, மல்கியா படிக்கும் போது சாதாரணமா இருக்கும். நீங்க இந்த கனெக்ஷன் எடுத்து பாருங்க. அப்போ ஒரு வீட்டுக்குள் தேவ எச்சரிப்பு நீங்கள் பெற வேண்டுமானால், வரும் காரியங்களை குறித்து பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், மனைவியும் கணவனும் ஒரே ஆவி உடையவர்களா இருக்க வேண்டும். இந்த ஒரே ஆவி உடைய மனைவியும் கணவனும், குறிப்பாக பல இடங்களிலே கர்த்தர் மனைவியை கொடுப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்றதை எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிப்பீங்க தெரியாது. கணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆளுமை இருக்கிறது, அது கர்த்தர் கொடுத்திருக்காரு, ஆண்டு கொள்ளுங்கள் இருக்காரு. சரீரமே நமக்கு அமைப்பு அப்படிதான் இருக்கு. ஆனால் மனைவியை பொறுத்த வரைக்கும் தான் காஷன் இருக்கிறது. அந்த எச்சரிப்பு கொடுக்கக்கூடியதான மிக முக்கியமான குடும்பத்தில் நடக்கக்கூடியது. கணவன் வந்து வசனம் சொல்றது 104 சங்கீதம், காலையில் தன் பண்ணை வீட்டுக்கு வேலைக்கு புறப்படுகிறான், சாயங்காலத்தில் திரும்புகிறான். எவ்வளவுதான் கணவன் வேலைக்கு போனாலும் என்ன பண்ணாலும் எண்ட் ஆஃப் the டே அவன் ஃபேமிலிக்குள்ள திரும்பணும். ஆனா கணவன் வெளியே சம்பாதிக்கிறது, வெளியே போராடுறது, bible ல உங்களுக்கு தெரியும். நான் சொல்றது கொஞ்சம் டீப்பா இருக்கும், புரிஞ்சிட்டா சரி. காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் கர்த்தர் உண்டாக்கினார். அதோட அர்த்தம் என்னன்னா, இவன் வெளியே போகும்போது காட்டு மிருகம் இருக்கும். அந்த மிருகங்களோட கூட போராடி மனுஷன் என்ன செய்வான்? ஜெயிச்சு வீட்டுக்கு வருவான் ஒவ்வொரு நாளும். ஆனால் வீட்டை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு, வீட்டுக்குள்ள இருக்கிற நாட்டு மிருகத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு மனைவியின் கையில் இருக்கிறது. ரெண்டு வகையான மிருகம் உண்டாக்குவார் ஆண்டவர், சகல விதமான காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் ஆதியாகமத்திலே கொண்டாந்துருவார் 1:24. ஆனா அப்ப காடு நாடே இருக்காது. அப்பயே படைச்சிட்டார் காடு நாடு. எதுக்கு? வெளியே போகிறவனுக்கு காட்டு மிருகம், வீட்டுக்குள்ள இருக்கிறவனுக்கு நாட்டு மிருகம். யோசிச்சு பாருங்க, இவர் போய் சிங்கத்தையும் கரடியும் ஜெயிப்பான். யாரு? கணவன். அதாவது தாவீது போய் ஜெயிப்பான், சிம்சன் போய் ஜெயிப்பான். ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிற பூனையும் நாயையும் நீங்க தான் பாத்துக்கணும். அது உங்ககிட்ட இருக்க பொறுப்பு. அப்போ நான் சொல்றது ஒரு எக்ஸாம்பிளுக்காக, ஸ்பிரிச்சுவல் எடுத்துக்காதீங்க, எக்ஸாம்பிளுக்காக. அதே மாதிரி தான் இந்த தேற்றரவாளன் பரிசுத்த ஆவியானவர் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான வேலையை வீட்டில் இருக்கிற மனைவி செய்ய வேண்டியது அவசியமா இருக்கிறது. இந்த தேவ எச்சரிப்பு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக இருக்கும் போதுதான் விசுவாசத்திலே தேவ எச்சரிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு இந்த ரெண்டுமே ஒன்னா இல்ல, இந்த ரெண்டுக்குள்ளையுமே ஒன்னஸ் இல்ல. அதனாலதான் நம்ம bible தெளிவா சொல்லுது, விசுவாசி அவிசுவாசியோடு கூட பிணைக்கப்படாதிருப்பானாக. விசுவாசியும் விசுவாசியும் பிணைக்கப்படும் போது விசுவாசத்தினால் வரக்கூடியதான எச்சரிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இங்க ஆரம்பிக்கும் போதே முற்றும் கோணல் முதலும் கோணல். இதுல என்ன சொல்லி நம்ம கிட்ட இவங்க சொல்றாங்க, இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் சொல்றாங்க, நான் அவங்கள விசுவாசத்துக்குள்ள நடத்திடுவேன், நான் போய் அவங்கள ஆண்டவருக்குள்ள கொண்டாந்துடுவேன், ஒரு ஆத்மாவை ரட்சிக்க முடியாதா? இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்க கிறிஸ்தவங்களா மாறிடுவாங்க, சர்ச்சுக்கு வந்துருவாங்க. இது இல்லைங்க லைஃப். கிறிஸ்தவனா மாறது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. கிறிஸ்தவனா மாத்தணும்னு கர்த்தர் நினைச்சிருந்தாருன்னா அந்த உலகத்தை ஒரு செகண்ட்ல மாத்திருப்பாரு. இந்த உலகத்தை கிறிஸ்தவ உலகமா மாத்தணும்னு மட்டும் கர்த்தர் நினைச்சிருந்தாருன்னா, தன்னுடைய ஜைஜாண்டிக்கான ஒரு காரியத்தை கர்த்தர் காட்டி இருந்தாருன்னா உலகம் கிறிஸ்தவம் மாறிடும். மலைக்கு மேல அவர் என்ன பண்றாரு? தன்னுடைய மகிமையை காட்டுறாரு மோசே கிட்ட. கீழே இருக்கிறவன் பயப்படுறான், கீழே இருக்க அத்தனை பேரும் பயப்படுறான், எங்கிட்ட ஆண்டவர் பேச வேணாம் பேச வேணாங்கிறான். அவ்வளவு ஜைஜாண்டிக் காட். ஆனா அவர் அப்படி நம்மளை மாத்த விரும்பவில்லை.
எதுக்கு ரட்சிப்புனாவே என்ன? இருதயத்தில் விசுவாசித்து வாயில அறிக்கை பண்ணி கான்சியஸ்ல வரணுங்கிறார் அவரு.
ஆமென்.
அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் உடனே கல்யாணம் பண்ணி எப்படி கூட்டு வர்றது? அவர் ஆண்டவரை ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஆண்டவருக்காக உன்னை ஏத்துக்கல, உனக்காக ஆண்டவர் ஏத்துக்கிறான். இன்னைக்கு என்ன நடக்குதுங்க? இவங்களுக்கு இந்த விசுவாசம், அந்த விசுவாசத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆவிக்குரிய வாழ்க்கை, தேவனோட இருக்கிற திட்டம், பரிசுத்த ஆவியினுடைய கனெக்ஷன் இவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனோட விளைவு தான் அதுக்கப்புறம் இவங்களுக்கு எதுவுமே ஆவிக்குரிய வாழ்க்கையில முதல் குணம் முற்றும் குணம் மாறிடுது. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. உங்கள் குடும்பத்தை பத்தின எச்சரிப்பு உங்களுக்கு இருக்க வேண்டுமானால் கணவனும் மனைவியும் ஒரே ஆவி உடையவர்களா இருக்கணும். நான் எப்பவும் ஒரு விஷயத்தை ரொம்ப எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்த சொல்வேன். ஆதாமுடைய விழாவிலிருந்து ஏவாளை எடுத்தாருன்னு bible சொல்லல. ஆதாமின் விழா எலும்புகளில் ஒன்றிலிருந்து. இந்த பர்டிகுலர் வேர்டு is important. அப்ப என்ன அர்த்தம்? ஆதாமுக்கு நிறைய விழா இருந்துச்சு, ஆனா கர்த்தர் ஒன்னதான் எடுத்தாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சபைக்குள்ள நிறைய பசங்க இருப்பாங்க, பொண்ணு இருக்கும். எல்லா ஆவிக்குரிய பொண்ணும் எல்லா ஆவிக்குரிய பையனுக்கும் ஏற்றதல்ல. நம்ம என்ன நினைக்கிறோம்? ரட்சிக்கப்பட்டிருக்கு, ஞானஸ்நானம் எடுத்திருக்கு, அபிஷேகம் பெற்றிருக்கு, அப்ப எல்லாமே ஓகே தான். இல்ல இல்ல இல்ல, நீங்க ஒரே வீட்டுல பிறந்திருந்தாலும் ராகேலும் லேயாலும் இருந்தாலும் யாக்கோபுக்கு யார் மனைவி என்பது கர்த்தர் திட்டம் பண்ணி வச்சிருப்பாரு.
ஆமென்.
இவர் ராகேல விரும்பலாம், ஆனா கர்த்தர் லேயால தான் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறார். பக்கத்து பக்கத்து கூடாரத்துல ஆகாரும் இருக்கலாம், சாராலும் இருக்கலாம். ஆனா தேவ திட்டம் சாராள் மேல் இருக்கிறது. இல்ல அந்த அம்மா பிரமாணத்தின்படி எங்களுக்குள்ள வந்துடுச்சு, எங்க பாளையத்துக்குள்ளதான் இருக்குது அப்படின்னா இல்ல இல்ல கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஆவிக்குரிய சபையா இருந்துச்சு, எல்லா பொண்ணும் எல்லா பையனுக்கும். இல்லவே இல்லை. பர்டிகுலரா ஈசாக்குக்கு ரெபேக்காளை கர்த்தர் டிசைட் பண்ணி வச்சிருப்பார். அவர்கள் வரும்போதுதான் இந்த கான்டாக்ட் வரும், தேவ எச்சரிப்பை பெறுகிற கான்டாக்ட். அவர்கள் ஒரே ஆவி உடையவர்களா இருப்பார்கள்.
ஆமென்.
நிறைய குடும்பத்துல போய் பாருங்க, மனைவி ஸ்பிரிச்சுவலா ஊழியக்கார, நான் இன்னும் சொல்றேன், நீங்க ஊழியமா இருந்தால் உன் மனைவியினுடைய பார்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல மஸ்ட். ஒரு ஊழியத்துல இவர் ஃப்ரண்ட் லைன்ல சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாரு, ஆனா பின்னாடி வர பிரச்சனைய நிறைய பாஸ்டமா கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க. இது என்ன ப்ராப்ளம்ங்கிறத சொல்லுவாங்க. அப்ப நோவாவுக்கு இந்த தேவ எச்சரிப்பு கிடைக்கிற மாதிரி குடும்பத்துல உங்களுக்கும் அந்த தேவ எச்சரிப்பு கிடைக்கணும். இதை நீங்க மனைவிமார்களும் உணரணும்.